ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. காலையில் நம்ம பரபரப்பாக சமைச்சிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா நம்மளோட ஸ்டவ் வந்து மக்கர் பண்ணி ஆஃப் ஆகிடும். நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட சிலிண்டர் காலியாக இருக்கும். நம்ம அதோட நாபை சேஞ்ச் பண்ணணுன்ற கட்டாயத்துக்கு போவோம். காலையில் அந்த அவசரத்தில் நம்ம வந்து ஹார்டாக ட்ரை பண்ணுவோம். நமக்கு வந்து சம்டைம்ஸ் மாற்ற முடியாது. ஸோ இந்த வீடியோவில் எப்படி ஈஸியாக அந்த நாபை சேஞ்ச் பண்ணலாம், புதுசாக வந்து ரெகுலேட்டர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் காமிக்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து நம்ம இந்த சிலிண்டரில் இப்படி மேலே இருக்க பேப்பரை வந்து எடுத்துடணும். ஒரு கத்தி வச்சோ இல்லை முடிஞ்சதுன்னா கையில் இப்படி எடுத்திங்கனாலே வந்துடும். இந்த மாதிரி எடுத்துருங்க. யூஸ்வலாக நமக்கு வந்து கேஸ் தீந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இது இப்படி எடுத்து இப்படி புல் பண்ணுவோம், இப்படிலாம் எடுப்போம், நமக்கு வராது. நான் நிறையா டைம் வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு எனக்கு கேஸ் வந்து நாப் மாற்ற சொல்லியிருக்கேன். ஸோ கஷ்டமாக இருக்கும் இப்படி எடுக்கும்போது. ஆனால் இதுக்கு ஒரு ஈஸி மெத்தட் என்னென்னா, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரோப் இருக்கு இல்லையா, இந்த ரோப்பை வந்து நல்லா ப்ரெஷர் கொடுத்து இப்படி நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இங்கே இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கை வச்சுட்டு ஜஸ்ட்டு இப்படி ரிமூவ் பண்ணிங்கன்னா இது வந்துடும். ரொம்ப ஈஸி. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் உங்களோட கேஸ் நாபை நீங்கள் மாற்றணுங்கும்போது ஈஸியான மெத்தட் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். புது நாபை வந்து நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணி உள்ளே மாட்டிடலாம். மாட்டிட்டு அந்த புஷ்ஷுன்னு சவுண்டு வருதான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நீங்கள் மாட்டிட்டீங்க, முடிஞ்சிருச்சு. ஈஸியாக உங்களோட வேலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். Thank you.